ஆடி மாதத்தில் வர இரண்டாவது வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு வராகி அம்மனுக்கு வந்து விரலி மஞ்சள் மாலை தான் போட்டுமே. நெய்வேத்தியம் வந்து சேமியா கேசரி தான் அக்கா தான் பண்ணாங்களே. இந்த சிவபெருமான் வந்து அம்மாக்காக அத்தை வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. ஏன்னா தினமும் வீட்டில் பூஜை பண்ணலான்ட்டு வாங்கிட்டு வந்தோம், புது வரவு. இங்கே பாருங்கள், நெய் பண்ண நெய்வேத்தியத்தை வந்து ஷாம்குட்டி ரொம்ப விருப்பமாக சாப்பிட்டான். ஏன்னா நிறைய நெய் ஊற்றி செஞ்சதுனால அவனுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட், எது கொடுத்தாலும் அவன் விருப்பமாக சாப்பிடுவான். ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டான். ஷாம் குட்டிக்காக இந்த சேர் வந்து குரோம்பேட்டை சரவணால தான் நான் பர்ச்சேஸ் பண்ணினேன். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு, நல்லா குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. சரி, ஷாம் குட்டி தூங்கிட்டான்றதுனால மதியம் ஒரு ஒரு மணிக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியே போனோம். நானும் அக்காவும் தான் போனோமே, பைக்கில் தான் போனோமே. எனக்கு வண்டி ஓட்டுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஷாம் குட்டிக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கலாம் தான் நான் கிளம்பிட்டேனே. ஏன்னா அவனுக்கு ஃப்ரூட்ஸ்லாம் நான் கொஞ்சம் நிறையவே கொடுப்பேன், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவான். சரி, பார்லர் போகிற வேலை இருக்குன்றதுனால குழந்தைய வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். நான் சென்னையில் இருக்கும்போது வந்து மாமா போக சொல்லுவாங்க, ஏன்னா தம்பியை கூட்டிகிட்டு போக முடியாதுன்றதுனால எப்போ அம்மா வீட்டுக்கு வரணும் கண்டிப்பாக இந்த பார்லருக்கு போவேன். அங்கே த்ரெட்டிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நான் எப்பயுமே த்ரெட்டிங் மட்டும் தான் பண்ணுவேனே, ஃபேஷியல்லாம் நான் பண்ண மாட்டேன். சரி, அங்கேருந்து கிளம்பியாச்சு. காஸ்மெட்டிக்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கலான்ட்டு மதுராந்தகத்தில் இருக்க தென்றல் ஸ்டோருக்கு தான் நாங்கள் எப்பயுமே வருவோம். இங்கே வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும், எல்லாமே குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேர் கிளிப்லாம் வாங்கலான் தான் நான் வந்தேனே. எந்த ஹேர் கிளிப் எடுத்தாலும் டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த மாடல் நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேனே, ஏற்கனவே வேறு மாடல் போட்டுட்டு இருந்தேன். சரி, இது டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லவே சரி நல்லா இருந்துச்சு. நானும் போட்டு பார்த்து தான் எடுத்தேனே. வாங்கி முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு தான் நாங்கள் இங்கே வந்துட்டுமே. ஷாம் குட்டிக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்நாக்ஸும் வாங்கலான்ட்டு இங்கே மதுராந்தகத்தில் இருக்கிற இம்பாலாக்கு தான் நான் வந்திருக்கேனே. ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி முடிச்சுட்டு அங்கேருந்து சரி ரிட்டன் வீட்டுக்கு வரலான்ட்டு வண்டி அப்படியே யூட்டர்ன் போட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஏன்னா ஷாம் குட்டி வந்து எழுந்திரிச்சிட்டான்ட்டு அக்கா ஃபோன் பண்ணதுனால சரி சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்ட்டு வந்துட்டோம். ஷாம் குட்டிக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி கொடுத்தா அவன் வந்து சாப்பிட மாட்டான். இதுவே நம்ம ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்துட்டா அவன் வந்து ஃபீடிங் பாட்டில் ஊற்றி கொடுத்துருவேன். யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் குழந்தை வந்து அப்படியே குடிச்சிட்டு அப்படியே தூங்கிடுவான். ஏன்னா தினமும் பதினோரு மணிக்கு வந்து நான் கண்டிப்பாக ஷாம் குட்டிக்கு என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டு கொடுத்துருவேன். சரி, இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் இல்லைன்றதுனால தான் வாங்கிட்டு வரதுக்காக போனோம். எது வாங்கிட்டு வந்தாலும் அப்பா படத்துக்கிட்ட கொஞ்சம் நேரம் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். ஷாம் குட்டியும் ஈவினிங் எழுந்திரிச்சிட்டான். அஸ்வந்த் குட்டியும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். ரெண்டு பூனைக்குட்டி கூட இந்த ரெண்டு பூனைக்குட்டியும் விளையாடிட்டு இருக்குது. இந்த ரெண்டு பூனைக்குட்டியும் வந்து எங்கள் வீட்டில் குட்டி போட்டுச்சு. சரி, ரொம்ப என்ஜாய் பண்ணி ரெண்டு குட்டீஸுமே விளையாடிட்டு இருக்காங்க. ஒயிட் பூனை எனக்கு, பிளாக் பூனை உனக்குன்ட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேச்சு வார்த்தையில் வச்சுட்டு ரெண்டு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு அதெல்லாம் தொடுறதுக்கே நமக்கு பயமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே பயப்படாமல் அவ்வளோ அப்படியே கிட்டத்தில் உட்காந்து விளையாடி இருக்காங்க பாருங்கள். எனக்கும் சின்ன வயசுலேருந்து பூனைக்குட்டி நாய்க்குட்டிலாம் வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் அதை தொடுறதுக்குலாம் ரொம்ப பயம். இதுவரையும் நான் பூனைக்குட்டியும் தொட்டதில்லை, நாய்க்குட்டியும் தொட்டதில்லை. சரி, இவங்க வந்து ரொம்ப பயப்படாமல் ஷாம் குட்டி பாருங்கள் எப்படி அப்படியே தொட்டு தொட்டு விளையாடிட்டு இருக்கான். அஸ்வந்த் வந்து அப்படியே பயப்படாமல் அப்படியே தூக்குறான் பாருங்கள். இந்த ரெண்டு பூனையுமே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ்.